ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம சேனல் AnuSri's Special. இன்றைக்கி நம்ம AnuSri's Special சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ரசம் ரெசிபி தாங்க. நம்ம எல்லாருக்குமே இது அன்றாட சமையலில் ரசம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இறங்கவே இறங்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெசிபியாக இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். என்னம்மா சண்டே அதுவுமா ரசத்தை வச்சிருக்கியே, ரசத்தோட ரெசிபியை போடுறியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ரசம் ரசம்னு நான் சொல்லும்போது விஷம் விஷம் அப்படின்னு கேட்குது இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் நம்ம யோசிக்காமல் கரெக்டாக யோசிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை ஈஸியாக டைஜஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரசம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதை எப்படி ரொம்பவே சூப்பராக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு நான் மிளகு எடுத்து இது மாதிரி வெறும் வாணலியில் வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே அளவுக்கு இருக்கிற இப்போ ஒரு கிளாஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் மிளகு எடுத்தேன் இல்லைங்களா, அதை லைட்டாக வறுக்கணும். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது மிளகை பொறுத்த வரைக்கும். லைட்டாக வறுத்துட்டு அந்த சூடு வரும்போது நம்ம எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுடுங்க. அதே பாத்திரத்தில் ஏதாவது நம்ம ஒரு கிளாஸில் நான் எடுத்தேன், அதே கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு இப்போ நான் சீரகத்தை வறுத்துக்கிட்டு இருக்கேன். சீரகமும் இது நம்ம எல்லாமே வந்துட்டு ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு கடாயை சூடு பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் மினிமம் இதில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு டக்கு டக்குன்னு வறுத்து அப்படி அப்படியே எடுத்துக்க போகிறோம். சும்மா தான் அதில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஈரப்பதம் இருந்ததுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறப்போ நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால நம்ம லைட்டாக தான் வறுக்கணும். இந்த சீரகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பொரிஞ்சு வருது பாருங்க, அது வந்து கரெக்டான பக்குவம். அந்த பக்குவத்தில் நம்ம வந்து உடனே நம்ம எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும். அதை நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா ஆல்ரெடி மிளகை, அதே தட்டுலேயே நம்ம இப்போ இந்த சீரகத்தை எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு மிளகு, ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு சீரகம், அதில் கால் கிளாஸ் அளவுக்கு இப்போ தனியாக எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக நம்ம வந்து வறுத்துட்டு சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிள் இதுதான். பட் நம்ம இதில் டேஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ரசத்தோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி தான் கால் கப் அளவுக்கு கதை கால் கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தனியாக எடுத்தேன் இல்லைங்களா, அதே மாதிரியே இப்போது துவரம் பருப்பு கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து லைட்டாக அந்த சூடான வாணலிலேயே வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். பருப்பு வந்து தீஞ்சிச்சுன்னா அந்த ஃப்ளேவர் வந்து மாறிடும். ஸோ அதனால் அதை நம்ம வறுத்து மறுபடியும் அதே மாதிரி தட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கலாம், பதினஞ்சுலேருந்து இருபது எடுத்துக்கலாம் நீங்கள். நான் சொன்ன அளவில் நூறு கிராம் கிளாஸ் அளவு அளவு அது. ஸோ அந்த கிளாஸ் அளவில் நான் சொல்கிற இது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வந்து வறுத்துட்டு அந்த சூடு நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம்.
இப்போது நல்லா ஆறிட்டுருக்க இந்த இதில் வந்துட்டு அந்த சூடாக இருக்கும் போதே கருவேப்பிலை தூள் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலையாக கூட நீங்கள் க கடாயில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடாயில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் நல்லா உலர்த்திட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். எப்பயுமே இந்த rasathool, இட்லி பொடி அது எல்லாத்துக்குமே நான் வந்து போட்டுப்பேன். உங்களுக்கு அந்த கருவேப்பிலை தூள் எப்படி சரி செய்யணும் அப்படின்ற ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து தனியாக அதை வந்து போடுறேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை மட்டும் தனியாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து மேஷ் ஆகும். மிளகாய் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது போல் நம்ம மீதி இருக்கிற எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிக்க கூடாது. ஓரளவுக்கு ரவை ரவையாக அதில் நம்மளுக்கு அந்த பொருட்கள்லாம் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும்போது நல்லா அந்த சூடு நம்ம மிக்சியில் அரைக்கும் போது சூடாக இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு நம்மளுக்கு இது சரியாக போகும். இப்போது ரசம் வந்துட்டு நம்ம நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எந்த அளவுக்கு புளி தக்காளி எல்லாம் சேர்த்து எல்லாம் வச்சுக்கிறீங்களோ ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் நான் ரசத்தூளை இந்த டைமில் நான் போட மாட்டேன். கடாயில் கொதிக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக கொதிக்க விடாமல் ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அந்த பபுள் அப்படியே வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மஞ்சள், உப்பு, பூண்டை தட்டி போட்டுக்கிட்டேன். எல்லாமே நான் இந்த கொதிக்கும் போதே போட்டுக்கிட்டேன். பட் ரசத்தூளை மட்டும் நான் ஸ்டவ்வு ஆனில் இருக்கிற இந்த இதில் போட மாட்டேன். கிண்ணத்தில் தனியாக போட்டுட்டு தான் செய்வேன். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ரெசிப்பியை காட்டுறேன். இது போல் நம்ம ரசம் வந்து எந்த கிண்ணத்தில் எடுத்துக்க போகிறோமோ அதில் தேவையான அளவுக்கு ரசத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிக்கலாம். இதுலேயே வந்துட்டு தூவிட்டு இப்போ இந்த கொதிக்கிற அந்த கொதித்து நம்ம ஆஃப் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ரசத்தை எடுத்து அப்படியே சுட சுட இதில் ஊற்றும் போது அந்த ஃப்ளேவரே நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நம்ம கடாயில் இருக்கும் போதே ரசத்தூளை போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும். இது போல் செய்கிறப்போ ரசம் ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்பவே நல்லா இருக்கும். எங்களோட வீட்டில் என்னோட மாமியார் இப்படி தான் செய்வாங்க. அவங்களோட ரசம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச மாதிரி அவங்க கிட்ட கற்றுக்கிட்டு நானும் செஞ்சு இப்போ நம்ம வீட்டில் எல்லாருக்குமே இந்த ரசம்னா ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.